இருக்குது. வாய்க்கால் தண்ணி வர ஆரம்பிச்சா ஒரு 6 மாதத்துக்கு வயல் போட்டுருவாங்க. பிள்ளைங்க போக வர ரொம்ப அசிங்கமாகுது. இந்த பக்கமெல்லாம் ரொம்ப அசிங்கம் பண்ணிருக்கிறாங்க. பிள்ளைங்களை விடுறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. நானே மதிய நேரம் அங்கே நின்று பார்த்தா இங்கே ஆம்பளைங்க இங்கே தான் நிற்கிறாங்க. பொண்ணுங்க சாயந்தரம் வரத்துக்கு நாங்களும் கூட போகிறதா இருக்குது. பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கும் போதெல்லாம் நாங்கள் சொல்லுவோம், அவங்களும் ஸ்டெப்பு எடுக்கிறோமான்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை பற்றி ஒரு ஸ்டெப்பு எடுக்க மாட்டேங்கிறாங்க. பொண்ணு டெய்லியும் போக மாட்டேங்கிறாங்க. இந்த வழிக்கு மட்டும் என்னன்னு பார்த்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நானும் இங்கேயே தான் படித்தேன். கிட்டத்தட்ட எனக்கு இப்போயே வயசு 30 வயசு ஆயிடுச்சு. நான் படித்த காலத்துல இந்த இடம் இப்படி தான் இருக்குது.
நான் வந்து நேரு நகர்லேருந்து வரேங்கண்ணா. இந்த வழியில் வரும்போது நாங்கள் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அலமேடுங்கண்ணா. நாங்கள் இந்த வழியில் வரும்போது சேறு சகதியுமாக இருக்குண்ணா. இந்த சைடு போகிறதுக்கும் பயமாக இருக்குண்ணா. காலையில் நேரத்தில் வந்துடலாங்கண்ணா, சாயங்கால நேரத்தில் போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குங்கண்ணா. சேறு சகதியுமாக இருக்குது. இதே விவசாய காடுங்கனால பாம்பு நடமாட்டம்லாம் நிறைய இருக்குங்கண்ணா. ஆங்கண்ணா, கொஞ்சம் ரோடு வசதி மட்டும் போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்குங்கண்ணா. நான் பாம்பு பூரான் அந்த இதெல்லாம் எல்லாமே வருதுங்கண்ணா. எந்த இது வருது வராமல்.